எனக்கு ஏன் என் ஜெபம் கேட்கப்படலை? ஏன் என் ஜெபத்திற்கு பதில் இல்லை? ஏன் என் ஜெபம் விண்ணகத்தில் அது புறக்கணிக்கப்படுகிறது, அது ஒதுக்கப்படுகிறது என்பதற்கு மார்க் பதினொன்று இருபத்தைந்து அழகாக பதில் சொல்கிறது. எடுத்து வாசிப்போமே.
நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்
ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ மக்களே, ஒரு மைக்கில் வாசிங்க ப்ளீஸ். யாராவது ஒருத்தர் மைக்கில் வாசிங்கக்கா. இது கொஞ்சம் வால்யூமை தெரியுங்க, கொஞ்சம் மைக்கில் வாசிங்க மக்களே ப்ளீஸ். எல்லாரும் கேட்குற மாதிரி. ஆண்கள் வாசித்தாலும் சந்தோஷம், மைக்கில் வந்து வாசிக்கணும். வாங்க, பதினொன்று இருபத்தைந்து
நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது
மைக். நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும் போது
யார் மேலேயாவது
யார் மேலாவது
நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால்
நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து ஆ ஆ
மன்னித்து விடுங்கள். அப்போது உங்கள் விண்ணக தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிப்பார் என்று கூறினார்.
ஆ ஆ பிரைஸ் லார்ட். எப்படி சேர் போட்டு உட்காந்துக்கங்க. ஏன் என் ஜெபம் கேட்கப்படலை? ஆண்டவர் தெளிவா சொன்னார், மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களாகில் உங்கள் குற்றங்கள் குற்றங்களை மன்னிக்கவில்லை என்றால் அப்ப என் ஜெபம் எப்படி மக்களை கேட்கப்படும்? உள்ளத்துல கசப்பு, உள்ளத்துல வெறுப்பு, உள்ளத்துல பகைமை. நான் இல்லைன்னு சொல்லல பிரதர், துன்பங்களை பற்றி சொன்னார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு வகையான துன்பம் உண்டு, அது தீயவனால் வருகிறது. ஹல்லேலூயா. சில துன்பங்கள் உண்டு, அது நம்மால வர்றதில்லை, அது நம்ம மேல மக்கள் கொண்ட ஒரு எரிச்சல், சுயநலத்தின் காரணமாக. நான் இப்ப நான் நேற்று தினம் பகிர்ந்து கொண்டிருந்தேன் அன்பு சகோதரோடு. இன்னைக்கு என்னுடைய அதாவது என்ன கேட்டா, மற்ற அதான் நம்ம நம்ம முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுவும் குறிப்பா இந்த கிறிஸ்துவ குடும்பம் முன்னேறக்கூடாது என்று சொல்லி செய்வனை செய்கிற மக்கள் புற இனத்தை விட கிறிஸ்துவர்கள் தான் அதிகம் என்றால் அது தவறில்லை. Am I right? நான் சொல்ற தப்பு நான் சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்க தயார் பிள்ளைகளை. நான் மதுரையை தாண்டி முதல் முதல் இந்த மண்ணில் கால் வைத்த போது அடிமை சந்தித்த முதல் அனுபவம் செய்வினை செய்வினை செய்வினை. ஏன்? ஆனா அதுக்கு ஒரு காரணம் உண்டு பிள்ளைகளை. ஒன்னு தெளிவா தெரிஞ்சுக்கங்க, நான் பரிசுத்தமா இருக்க வரைக்கும் எந்த செய்வினையும் என்னை அணுக முடியாது. எங்கேயோ ஒரு தப்பு பண்ணிட்டு வச்சுங்களேன், உள்ள நுழைஞ்சிருவான் பிள்ளைகளை. அதுதான் முக்கியம். ஏன் சொல்றேன்னா, மனிதர்கள் தவறு செய்வது பலவீனம். சகஜன் சொல்லாதீங்க, அப்ப நான் அடிக்கடி தப்பு பண்றேன். அப்ப பலவீனத்துல தப்பு செய்ய தப்பு செஞ்சிட்டீங்கன்னா உடனே என்ன செய்யணும்? அவரோட உறவு ஏற்படுத்திக்கங்க. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கங்க, மறுபடியும் என்ன உங்க ரத்தத்துக்குள்ள வைக்கிறேன், ரத்த கோட்டைக்குள்ள. அப்ப எந்த செய்வினையும் உன்னை ஆமென்.
அப்ப இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னா அதை மன்னிக்க முடியல. ஏன்னா வருஷக்கணக்காக துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பரிதாப நிலை, பரிதாப நிலை. கடந்த முறை நீரோடிக்கு இங்கேருந்து அடிமையாண்டு கூட்டிட்டு போனார். என்ன, ஒருத்தருக்கு மீன் பாடல ஒரே நாள்ல பதினஞ்சு லட்சம். அடுத்தவங்களை தாங்க முடியல, கூட்டிட்டு வா மந்திரவாதியா. செய்யறது யாரு? கிறிஸ்துவ பெயரை தாங்கிய கிறிஸ்துவர்கள். கிறிஸ்துவர்கள் சொல்லவே எனக்கு வேதனையாக இருக்கிறது பிள்ளைகள். இன்னைக்கு செய்தி அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால ஒரு அன்பு வேண்டுகோள், எல்லோரும் எழுந்துறீங்க. ஏன்னா இந்த வார்த்தை உங்க உள்ளத்துல போகணும் அப்படின்னா அந்த உள்ளம் தூய்மையாக இருக்கணும். அங்க முட்செடிகள் இருக்கக்கூடாது, அங்க பாறை நிலம் இருக்கக்கூடாது. அது உங்க நிலம் வழியோரமா இருக்கிற பாதையா இருக்கக்கூடாது. நல்ல நிலமா இருக்கணும்னா ஒன்னே ஒன்று தெளிவா சொல்லிடுறேன். இந்த உலகத்துல வாழ போடுற வாழ்க்கை கொஞ்ச நாள் பிள்ளைகளே, கொஞ்ச நாள். ஆனா அது நிரந்தர வாழ்க்கை. பிறர் குற்றங்களை நீ மன்னிக்கிறது சுலபம் பிள்ளைகளே, மறக்கிறது கஷ்டம் மக்களே, கஷ்டம். மன்னிச்சிருவோம், ஆனா மறக்க முடியாது. ஒரு சகோதரி சொன்னாங்க, பிரதர் அவங்கள மன்னிச்சிட்டேன், ஆனா அவங்கள பார்க்கிறப்ப ஒரு மாதிரி. அப்படி ஒரு மன்னிப்பு பைபிள்ல இல்லை, இல்லை. அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எப்படி மாறணுமா? மத்தேயு பதினெட்டு மூன்றுல நீங்கள் சிறு, அர்த்தம் என்ன? அந்த பிள்ளை குற்றத்தை மறந்துடும். நினைச்சு பார்க்காத பிள்ளைகளை. அப்ப இன்னைக்கு மன்னிக்கிறதை விட அதை நான் மறக்கிற நிலைக்கு வரணும். முதல் பகுதியில ஒரு பாடல், நீங்க நீங்களா வந்திருக்கிறீங்க. யோசேப்பை போல நான் ஒழுங்கு இல்லையா?